அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த முதல் மாதமான முஹர்ரம் மாதத்தின் பத்தாவது நாளில் நோன்பு நோற்று நல்ல அமல்கள் செய்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அதே போன்று இந்த நாளில் நடத்தப்படுகின்ற முஹர்ரமுடைய பத்தாவது நாளில் நடத்தப்படுகின்ற பஞ்சா, மீதம் இருக்கின்ற தீமிதத்தில் போன்ற அனாச்சாரங்களை விட்டும் நம்மையும் நம் சமுதாயத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பானாக. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து தௌபாவுடைய முப்பத்தி ஆறாவது வசனத்தில் சொல்லி காட்டுவான், இன்ன இத்தத்த ஷுஹூர் இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபி கிதாபில்லாஹ். அல்லாஹுடைய இறைவேதத்திலே வானத்தையும் பூமியும் படைத்த அந்த நாளிலிருந்து, யௌம ஹலக சமாவாதி வல் அர்த், இந்த வானத்தையும் பூமியும் படைத்த அந்த நாளிலிருந்தே அல்லாஹுடைய எண்ணிக்கை மாதங்களுடைய அடிப்படையில் இஸ்னா அஷர ஷஹரன் பனிரெண்டு மாதங்கள் தான் இருக்கிறது. மின்ஹா அர்பஅத்துன் ஹுருமுன், அதிலே நான்கு மாதங்கள் கண்ணியம் நிறைந்ததாக சிறந்த மாதங்களாக அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். நான்கு மாதங்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கிறான். அதிலே ஒன்று துல்கஅதா, துல்ஹிஜ்ஜா, கடந்து சென்ற இரண்டு மாதங்கள். அடுத்ததாக தஃசீர்களில் எழுதப்படும் முஹர்ரம் மாதம். காரணம் என்ன? இந்த மூன்று மாதங்களில் தான் அரபியர்கள் ஹஜ்ஜுக்கு என்ன செய்வார்கள், வருவார்கள். ஆங்காங்கே இஸ்லாமியர்கள் என்ன செய்வார்கள், ஹஜ்ஜுக்கு வருகின்ற இந்த காலங்களில் அந்த காலத்திலிருந்தே என்ன செய்தார்கள், ஹஜ் என்பது இருந்தது. எனவே அந்த நாட்களை அந்த மாதங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியப்படுத்தி வைத்திருந்தான். இந்த மாதங்களில் நீங்கள் போர்கள் புரியக்கூடாது, அனாச்சாரமான அநியாயமான விஷயங்களை அதிகமாக நீங்கள் செய்யக்கூடாது என்று அந்த காலத்திலிருந்தே அல்லாஹ் சட்டத்தை என்ன செய்திருக்கிறான், ஏற்படுத்தியிருக்கிறான். அடுத்த ஒரு மாதம் ரஜப் மாதம். இந்த நான்கு மாதங்களை கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம் என்று குர்ஆன் ஷரீஃப் சொல்லித் தருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த முஹர்ரம் மாதம் ஆகச் சிறந்த ஒரு மாதமாக இஸ்லாமிய வரலாறுகளில் பார்க்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்தாங்க. மதீனாவுக்கு வந்த நேரத்தில் முஹர்ரமுடைய மாதம் வந்தது. முஹர்ரமுடைய மாதம் வந்த உடனே அந்த யூதர்கள் எல்லாம் இந்த முஹர்ரமுடைய பத்தாவது நாள் மிக விமர்சையாக ஒரு ஈதை போன்று பெருநாளை போல கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யூதர்களிடத்துல கேட்டாங்க, ஏன் குறிப்பாக இந்த நாளில் மட்டும் நீங்கள் கொண்டாடுகிறீர்கள், ஒரு பெருநாளை போன்று விமர்சையாக செய்கிறீர்களே, என்ன ஆயிற்று அப்படின்னு கேட்டாங்க. அப்பொழுது அந்த யூதர்கள் சொன்னார்களாம், ஹாதா யோமுன் சாலிஹுன், இது ஒரு சிறந்த நாள். ஹாதா யோமுன் நஜ்ஜல்லாஹ மின் பனி இஸ்ராயீல், பனி இஸ்ரவேலர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாத்த நாள். யாரையிலிருந்து? மின் அதுவிஹிம், அவர்களுடைய விரோதியாக இருந்த ஃபிர்அவுனிலிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய சமுதாயமான எங்களையும் என்ன செய்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாத்தான். எனவே நாங்கள் அந்த நாளில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாங்கள் நோன்பு நோற்றோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் நோன்பு வச்சாங்க, நாங்களும் என்ன செய்கிறோம், நோன்பு வைக்கிறோம்.
அப்படின்னு யூதர்கள் சொன்னாங்க. அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அந்த யூதரை பார்த்து சொன்ன வார்த்தை, அன அஹக்கு மின்கும் பி மூசா, மூசாவுக்கு உங்களை விட ஆக தகுதி மிக்க மனிதர் நான் தான். அவங்களும் நபி, நானும் நபி. அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு வெற்றியை கொடுத்தான்னு சொன்னா அவர்கள் நோன்பு நோற்றார்கள் என்றால் நானும் என்ன செய்வேன், நோன்பு நேர்ப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைத்தார்கள். வ அமர பிசியாமிஹி, தன்னுடைய சஹாபா பெருமக்களையும் நோன்பு வைப்பதற்காக வேண்டி ஏவுனாங்க. பத்தாவது நாள் காலங்கள் கடந்து போகும் பொழுது யூதர்களுடைய நிலைகள் வரும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, ஹாலிஃபுல் யஹூத, யூதர்கள் செய்கின்ற அதே அமலை நீங்க செய்யாதீங்க. யூதர்கள் ஒரு நோன்பு வைக்கிறாங்கன்னா நீங்க ஒன்பது நோன்பு சேர்த்து என்ன செய்யுங்க, வைங்க. அதனாலதான் நம்ம என்ன பண்றோம், ஒன்பது பத்து வருகின்ற செவ்வாய் புதன் ஒன்பதாவது நாள், புதன்கிழமை பத்தாவது நாள். முடியவில்லை என்றால் பத்தாவது நாளையும் பதினோராவது நாளையும் சேர்த்து நம்ம என்ன செய்யலாம், வைக்கலாம். ஒன்பது பத்து வைக்கலாம், அல்லது பத்து பதினொன்னு, அதாவது செவ்வாய் புதன் அல்லது புதன் வேலன், இது போன்ற நாட்களில் நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுது ஏவுனாங்க. பிறகு அந்த நோன்புக்கு பரிகாரமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, இந்த ஒரு நோன்பை நீங்கள் பிடித்தால் அதற்கு பகரமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஒரு வருடத்துடைய பாவங்களை மன்னித்து தருவான். நீங்க முன் செய்த சிறு சிறு பாவங்கள், பெரும் பாவங்கள் அல்ல, சிறு பாவங்கள் எல்லாம் என்ன செய்வான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஒரு நாள் நோன்புக்கு பகரமாக மன்னித்து தருவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஷரீஃப்ல சொன்னாங்க. இது எப்பொழுது சொன்னாங்கன்னு சொன்னா, ரமலானுடைய நோன்பு என்பது கடமையாகல. ரமலானுடைய நோன்பு கடமையான பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய நோன்பை தான் அதிகமா என்ன செஞ்சாங்க, ஃபர்லான நோன்புகள் வைங்க அப்படிங்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. ஆனா வரலாற்று ரீதியாக நாம் பார்க்கும் பொழுது இந்த ஆஷோரா, ஆஷோரா என்றால் பத்தாவது நாள் என்று அர்த்தம். ஆஷிர் அஷரத்துன் அப்படின்னா பத்து அப்படின்னு அர்த்தம். அதோடைய மீனிங்ல தான் யௌம ஆஷோரா, பத்தாவது நாள், அந்த முஹர்ரமுடைய பத்தாவது நாள் என்று என்ன செய்யுது அரபு வாசகங்கள்ல அரபு வரிகள்ல என்ன செய்யும் வரும். சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, வெறும் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு மட்டும்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆஷூராவோட நாள்ல வெற்றியை கொடுத்தான்னு பார்த்தா இல்ல, வரலாறுகள்லையும் தஃசீர்களையும் எடுத்து பார்த்தா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து பல்வேறு நபிமார்களுக்கு அந்த ஒரு நாள் குறிப்பாக சிறப்பு மிக்கதாக அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு டர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நிலை என்பது அந்த ஒவ்வொரு நபிகளுக்கும் இருந்திருக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுல அதிகமாக பேசப்படக்கூடியது என்ன சொன்னா, வான உலகத்திலிருந்து அவங்க வந்தாங்க, வந்த நேரத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்கல, அவங்க பல நாட்கள் என்ன செஞ்சாங்க, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஒரு பக்கம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருந்தாங்க. இறுதியாக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு என்ன செய்தான், தௌபாவை நசீபாக்கினான்னு சொல்றோமே, அந்த தௌபாவை நசீபாக்கியது எந்த நாள் என்று சொன்னால் இந்த முஹர்ரமுடைய பத்தாவது நாள் என்று வரலாறுல எழுதுறாங்க.
அதே போன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்று குறிப்புகள்ல பார்க்கும் பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாய மக்கள் எல்லாம் பெரு வெள்ளத்தால் அழிக்கப்பட்டாங்க. அழிக்கப்பட்டு அவர்கள் ஜூதி மலையின் பக்கம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் சில பிராணிகளும் கொண்டு வந்து சேர்க்கப்பட்ட மலை ஜூதி மலையின் பக்கம் வந்து ஒதுங்கிய அந்த நாள் வரலாற்றில் எந்த நாள் என்று சொன்னால் இந்த யௌம ஆஷூரா, முஹர்ரமுடைய பத்தாவது நாள் என்று எழுதுறாங்க. இது மாதிரி ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாற்றில் மிக முக்கியமான நாளாக இந்த ஆஷூராவுடைய நோன்பு ஆஷூராவுடைய நாளை பார்க்கப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் அவர்களுடைய பிறந்த நாளும் யோம் ஆஷூராவும். அவர்களை அல்லாஹ்வுடைய ஹலீலுல்லா, அல்லாஹ் அவர்களை உற்ற நண்பன் என்று எடுத்துக்கொண்டானே அந்த நாள் என்பதும் இந்த ஆஷூராவுடைய நாள். அதே போன்று நம்ரூத் பாதுஷா அவர்களை நெருப்பு குண்டத்தில் வீசிய அந்த நாள் அவர்கள் மீட்கப்பட்டார்களே அந்த நாளும் யோம் ஆஷூரா. தஃசீர்கள்ல இது போன்று இந்த ஆஷூராவுடைய நாளுடைய கண்ணியத்தை சிறப்பை என்ன செய்யறாங்க, அதிகப்படுத்தி சொல்றாங்க. நாமும் இது போன்ற ஆஷூராவுடைய நாட்களில் நான் நல்ல அமல்கள் செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யும், நம்மளுடைய பாவங்களை விட்டும் கழிய வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற சிறப்பான இந்நேரங்களில் நாட்களில் நாம் என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை கேட்கணும் என்பதற்காகத்தான் தஃசீர்கள்ல இது போன்ற எத்தனை எத்தனை வரலாறு இருக்கிறது எடுத்து சொல்றாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அவர்களுக்கு பெரும் பெரும் சோதனைகள் ஏற்பட்டது, அவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் அழிக்கப்பட்டார்கள், அவர்களுடைய வீடுகள் அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் அழிக்கப்பட்டது, குறிப்பாக அவர்களுக்கு நோய் இருந்தது, அந்த நோய் நிவாரணம் பெற்றதும் இந்த ஆஷூராவுடைய நாளில் என்று வரலாற்றில் எழுதுறாங்க. இது போன்ற ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு நாள் அவர்கள் வானுலகத்துக்கு உயர்த்தப்பட்டது, வானுலகத்திற்கு உயர்த்தப்பட்டாங்க. அந்த உயர்த்தப்பட்ட இரவு, அந்த உயர்த்தப்பட்ட அந்த நாள் என்பது ஆஷூராவுடைய முஹர்ரமுடைய பத்தாவது நாள் என்று எழுதுறாங்க. எவ்வளவு சிறப்புகள் இஸ்லாமிய வரலாற்றில் நம்ம என்ன செய்யணும் பார்த்துக்கிட்டு வரோம். ஆனா இன்னைக்கு அப்படியே தலைகீழியா மாறி போயிருச்சு. ஆஷூரா அப்படின்னு லீவுன்னு சொல்லி என்ன பண்றாங்க, போடுறாங்க. ஆனா அந்த நாள் என்ன செய்வாங்க இஸ்லாமியர்கள் அப்படின்னு வெளி வெளிமக்கத்துல போய் கேட்டோம்னு சொன்னா, யார் இடத்துல, வேற இருக்கிற மாற்று மத சகோதர இடத்துல போய் கேட்டா அந்த முஹர்ரம் நாள் இஸ்லாமியர்கள் என்ன போய் பண்ணுவாங்க, என்ன என்ன சார் செய்வாங்க அப்படின்னு நீங்க கேட்டு பாருங்களேன். என்ன பண்ணுவாங்க, கருப்பு துணி போட்டுப்பாங்க, மார்ல அடிச்சுப்பாங்க, கன்னத்துல அடிச்சுப்பாங்க, ரத்தம் சிந்திக்கிட்டு இருப்பாங்க. இந்த நாள் தானே முஹர்ரமுடைய நாள்னு சொல்லுவாங்க. தீ மிதிப்பாங்க. இதெல்லாம் அனாச்சாரமான விஷயங்கள். இப்படியே மாறி போயிடுச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு சிறப்புகளை இந்த யௌம ஆஷூராவை வைத்து சொன்னாங்க. ஆனா இன்று இஸ்லாமிய சமுதாயத்துக்கு மத்தியில இது போன்ற அனாச்சாரங்கள் பெரியதனால், மாற்று மதத்தவர்களுடைய அந்த ஒப்புமை நம்மளிடத்துல வந்ததினால் நம்முடைய இஸ்லாமிய கலாச்சாரமே என்ன செய்து மாறி போயிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லி காமிச்சாங்க, மன் தஷப்பஹ பிகௌமின், எவர் ஒருவன் மாற்று மத சமுதாயத்தினுடைய அந்த நிகழ்வுகளை அவர்களுடைய கல்ச்சர் அவங்களுடைய கலாச்சாரத்தை பின்பற்றி வருவானோ ஃபஹுவ மின்ஹும், அவர்களை சார்ந்தவனாகவே அவன் மாறிவிடுகிறான்.
அவர்களை போன்று ஒரு செயல் செய்தாலும் அவர்களை போன்றே அவன் மாறிவிடுகிறான். தீ மிதிக்கிறது வேற ஒருத்தவங்களுடைய பழக்கம். இன்னைக்கு பார்த்தா யார் எடுத்துட்டு இருக்கா? முஸ்லிம் என்ற பேரில் இருக்கின்ற மக்களும் என்ன செய்யறாங்க? செய்யதான் செய்யறாங்க. முஹர்ரம் மாதம் வந்துருச்சுன்னு சொன்னா ஆடி மாசத்தை போல தள்ளி வச்சிடுறாங்க. யார? கணவன் மனைவிய. முஹர்ரம் மாதம் வந்துருச்சு என்ன பண்ணுங்க? தள்ளி வைக்கிறாங்க. இது எப்படி ஆயிருச்சு? மாற்று மதத்தினுடைய கலாச்சாரம் நம்மளிடத்துல புகுந்து இருக்கு. சங்கைமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இது இஸ்லாம் சொல்லி தந்ததா? இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்களா அப்படி என்று பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னாங்க, லைஸ மின்னா லரபல் ஹுதூத், லைஸ மின்னா மன், எங்களை சார்ந்தவனே இல்லை. யார்? மன் லரபல் ஹுதூத, தன்னுடைய கன்னத்தில் அடித்துக் கொள்கிறானே அவன் நம்மை சார்ந்தவனே அல்ல. வ ஷக்கல் ஜுயூப, தன்னுடைய ஆடைகளை கிழித்துக் கொள்கிறானே அவன் நம்மை சார்ந்தவன் அல்ல. வ தஅ தஅவத்தல் ஜாஹிலியா, அந்த மடமை காலத்திலே ஒருவன் இறந்து விட்டால் ஒப்பாரி வைப்பார்களே, அப்படி ஒப்பாரி வைக்கக்கூடியவன் நம்மை சார்ந்தவன் அல்ல. எனவே தான் மௌத்துடைய வீடுகள்ல சத்தமா என்ன செய்யக்கூடாது? அழுகக்கூடாது. நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு போர் முஅத்தா என்ற ஒரு போர் நடந்தது. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி இப்னு ஹாரிசா, ஸைத் இப்னு ஹாரிசா அவங்க இடத்துல சொல்லுவாங்க, நீங்கள் தான் தளபதியா இருக்கணும், ஒருவேளை நீங்கள் ஷஹீதாக்கப்பட்டு விட்டால் உங்களுக்கு அடுத்ததாக ஒரு சஹாபியை நிர்ணயிப்பாங்க, அப்துல்லா இப்னு ரவாஹா. இவங்க என்ன செய்வாங்க? இருப்பாங்க. அவர்களும் வஃபாத்தாய் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள் என்று சொன்னால் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அவர்களுடைய கையில என்ன செய்யணும்? கொடி கொடுக்கப்படணும். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி என்ன செய்வாங்க? அனுப்புவாங்க. அந்த சஹாபிகளுக்கு தெரியும் போனா ஷஹீத் ஆயிருவோன்னு, இருந்தாலும் என்ன செய்வாங்க? அதுக்காக போவாங்க. போன அந்த மூன்று சஹாபிகளும் ஷஹீதாக்கப்படுறாங்க. ஹாலித் இப்னு வலீத் என்ற ஒரு தளபதியால் என்ன செய்யறாங்க? ரலியல்லாஹு தஆலா அவங்களோட வெற்றி பெற்று வராங்க. வந்த நேரத்துல அந்த ஜனாசாக்கள் கொண்டு வரப்படுகிறது. ஜாஃபர் இப்னு அபி தாலிப் அவர்களுடைய வீட்டுல ஒரே சத்தம். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க, யா ரசூலல்லாஹ், அங்க ஜாஃபர் அபி தாலிப் அவர்களுடைய ஜனாதா வீட்டுல ஒரே ஒப்பாரி சத்தமாக இருக்குன்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த வீட்டில் இருக்கின்ற பெண்களை எல்லாம் சத்தம் இல்லாமல் இருக்க சொல்லுங்கள், அவர்களுக்கு தடை செய்யுங்கள் நஹா அப்படின்னு சொல்றாங்க. போனாங்க அந்த சஹாபி, எல்லாரும் சத்தம் போடாதீங்கன்னு சொல்றாங்க, சத்தம் போடுறாங்க. மறுபடியும் அந்த வந்தாங்க, மறுபடியும் போனாங்க, மறுபடியும் வந்தாங்க. இப்படி மூன்று தடவை அந்த மனிதர் இங்கும் அங்குமாக போய் சொல்லிக்கொண்டே இருக்காங்க, சத்தத்தை நிறுத்தவே இல்லை. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அந்த பெண்கள் ஒப்பாரி சத்தத்தை நிற்கவில்லை சொன்னால் அவர்களுடைய வாயிலே மண்ணை தூக்கி வீசுங்கள், வாயில மண்ணை அப்பி போடுங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹதீஸ் ஷரீஃப்ல பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு எப்பவோ ஷஹீதாக்கப்பட்ட ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா ஷஹாதத் தான், உண்மைதான் அது. கர்பலா என்ற அந்த போர்க்களத்திலே மிக கொடூரமாக அவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அவர்களுக்கு ஷஹாதத் கிடைத்தது. அவர்களுடைய பிள்ளைகள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள் அத்தனை நபர்களும் என்ன செய்தார்கள்? நிர்மூலமாக்கப்பட்டார்கள். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதை வைத்துக் கொண்டு இவ்வளவு காலமாக ஆயிரத்தி முன்னூறு வருடங்களாக நாங்கள் துக்கம் அனுசரிக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு தங்களுடைய நெஞ்சுகளை அடித்துக் கொண்டது, தங்களுடைய முகத்தில் அடிச்சுக்கிறது, இதெல்லாம் இஸ்லாமிய விஷயங்களே கிடையாது. நம்ம சாதாரணமா சொல்லிடலாம், அதுல அவங்கள இஸ்லாமியர்களே இல்லையே. ஆனா இன்று உலக ரீதியாக பார்க்கும் பொழுது ஷியா என்பவர்களும் சுன்னி முஸ்லிம்களும் முஸ்லிம்களாக தான் பார்க்கிறாங்க. ஷியா முஸ்லிம், சுன்னி முஸ்லிம் என்று தான் என்ன செய்யறாங்க, பார்க்க முடிகிறது. எனவே நாம் அந்த அனாச்சாரங்கள்ல ஒருபோதும் போகக்கூடாது. நாமும் ஷர்பத் குடிக்கிறோம், நாமளும் என்ன செய்யறோம், அந்த பஞ்சா எடுக்கிறாங்க. பஞ்சானா என்ன? அஞ்சுன்னு அர்த்தம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா, அவங்களுடைய கணவர் அலி ரலியல்லாஹு தஆலா, அவங்களுடைய மகனார் ஹசன் ஹுசைன், இந்த ஐந்து நபர்களை வைத்துத்தான் பஞ்சான்னு ஒரு உட்கார வச்சு அதை முன்னாடி வச்சுக்கிட்டு ஒருத்தன் ஓடுவான். இப்படின்னு என்ன செஞ்சிட்டு இருப்பாங்க, செஞ்சிட்டு இருப்பாங்க. இது எல்லாம் இஸ்லாமுக்கும் எதுக்குமே ஷரியத்துக்கும் சம்மந்தமே இல்லாத விஷயங்கள், அனாச்சாரமான விஷயங்கள். இதை நம்ம பகுதியில செய்யறாங்க, நாங்களும் ஒரு பார்வையாளரா போய் அங்க நிக்கிறோம் அப்படின்னு சொன்னா நாமும் அந்த கூட்டத்தை சார்ந்தவர்கள் தான். பார்வையாளரா கூட போய் நிக்க கூடாது. நம்ம சும்மாவே பார்க்கிறோம் அவங்க என்ன செய்யறாங்க, ஒருபோதும் போகக்கூடாது. யாரு எந்த மனிதர் அந்த மக்களை சார்ந்து செல்வார்களோ அவர்களை சார்ந்தவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. எனவே நாம சிறந்த விஷயங்களை இந்த ஆஷூரா நாள்ல செய்யணும். எப்படி நபிமார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல கண்ணியத்தை இந்த யௌம ஆஷூரா முஹர்ரமுடைய பத்தாவது நாள் அல்லாஹ் கொடுத்தானோ, அதை போன்று நபிமார்களுக்கு மட்டுமல்ல சில மனிதர்களுக்கும் அல்லாஹ் கொடுத்ததாக வரலாற்று கிதாபுகள்ல எழுதுறாங்க. நுஸ்ஹத்துல் மஜாலிஸ் அப்படின்னு ஒரு கிதாப் இருக்கு. அந்த கிதாபுல ஒரு நிகழ்வு எழுதுறாங்க. முஹர்ரமுடைய நாள்ல ஒரு மனிதர், முஹர்ரமுடைய பத்தாவது நாள் இது, நான் எத்தனையோ நபிமார்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், பெரிய பெரிய கண்ணியத்தை கொடுத்திருக்கானே, நானும் என்ன செய்யறேன், பள்ளிவாசலுக்கு போயிட்டு துவா கேட்கிறேன்னு ஒரு மனிதர் வரார். நல்ல ஆடை அலங்காரத்தோட என்ன செய்யறார், வரார். வந்தவர் பள்ளிவாசலுடைய உள்ள நுழையும் பொழுது ஒரு பெண்மணி அங்க நின்று கொண்டு, உங்களிடத்துல ஏதாவது இருந்தால் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு யாசகம் கேட்கிறாங்க. அந்த மனிதரிடத்துல இருந்த சிறந்த ஆடை அது மட்டும்தான். என்ன செய்து புரியல, உணவு இல்ல, காசு இல்ல, எதுவுமே இல்ல, ஒரே ஒரு ஆடை மட்டும் தான் அவர் இடத்துல இருக்கு. அவர் சொன்னாராம், வேண்டுமென்றால் இந்த ஆடை தருகிறேன், என்னுடைய வீட்டிற்கு வா அப்படின்னு அப்படியே வீட்டுக்கு போயிட்டாங்க. பள்ளிவாசல் கூட உள்ள வரல. நுசுஹத்துல் மஜாலிஸ் என்ற கிதாபுல இந்த நிகழ்வை பதிவு செய்யறாங்க. முஹர்ரமுடைய பத்தாவது நாள் அவர் போனாங்க. போயிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரே ஒரு துண்டு அவங்க தன்னுடைய இடுப்பு கீழே கட்டிக்கிட்டு அந்த ஆடையை கட்டி அந்த பெண்ணிடத்துல கொடுத்துட்டாங்க. எப்படி சதக்கா செஞ்சிருக்காங்க பாருங்க, கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அந்த இரவு அந்த மனிதர் என்ன செய்யறாங்க, தூங்குறாங்க. அந்த யோ அந்த ஆஷூராவுடைய அந்த பத்தாவது நாள் தூங்குறாங்க. கனவிலே அவர்களுக்கு ஒரு பெண் காட்டப்படுகிறார்.
மிக அலங்காரமாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக மின்னுகின்ற அப்படியே பளிச்சென்று இருக்கின்ற ஒரு பெண் காட்டப்படுகிறார். உடனே இவங்க கேட்கிறாங்க, யார் நீ? நான் தான் ஹூருல் ஈன், உனக்கு சொர்க்கத்திலே மனைவியாக போகக்கூடியவள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உன்னுடைய கனவிலே இப்பொழுது என்னை காட்டிக் கொண்டிருக்கிறான்னு சொன்னோன்னு எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு அல்லாஹ்விடத்துல துஆ கேட்டாங்களாம், யா அல்லாஹ், இப்பொழுதே அந்த மனைவி எனக்கு வேண்டும், இப்பொழுதே அந்த மனைவி எனக்கு வேண்டும், எனக்கு அதை நசீபாக்கி தருவாயாக அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய ரூஹை கைப்பற்றிட்டாங்க. இப்ப எங்க இருப்பாங்க? சொர்க்கத்துல அந்த பெண்ணோட என்ன செய்வாங்க? இருப்பாங்க. இது நடந்த நிகழ்வு கிதாபுகள்ல எழுதுறாங்க. நபிமார்களுக்கு நடந்தது. பல நபிமார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு, அதுக்கு யாக்கோப் அலை, எல்லா எல்லா நபிமார்களுடைய வரலாற்றிலும் இந்த ஆஷூரா நாளை பற்றி குறிப்பிடப்படுகிறது. இப்படிப்பட்ட நிகழ்வுகள் சாதாரண மனிதர்களுக்கும் என்ன செஞ்சு நிகழ்ந்திருக்கு. இர்ஷாதுல் இபாத் என்ற ஒரு கிதாப் இருக்கு, அதுல ஒரு நிகழ்வு எழுதுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இது போன்ற நல்ல நாட்களில் நீங்கள் அனாதைகளுடைய தலைவை தடவி கொடுங்கள். அனாதைகளுடைய தலையை என்ன செய்யுங்க? தடவி கொடுங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சு கொடுங்க. அப்படி நீங்கள் செய்து கொடுத்தால் அவர்களுடைய தலையில் இருக்கின்ற முடிகள் இருக்கிறதே, அந்த அளவிற்கு அல்லாஹ் சொர்க்கத்திலே உயர்த்தி கொடுப்பான். அவங்களுடைய தலையில இருக்கின்ற முடி அளவிற்கு, அந்த எண்ணிக்கை அளவிற்கு அல்லாஹ் உங்களை சொர்க்கத்திலே உயர்த்தி கொண்டே போவான். சிறந்த நாட்களில் செய்ய வேண்டிய அமல் என்பதை கிதாபுகள்ல எழுதுறாங்க. இந்த இர்ஷாதுல் இபாத் என்ற கிதாபில் எழுதுறாங்க, ஒரு மனிதர், ஒரு காதி சாப், தீர்ப்பளிக்கக்கூடிய ஒரு மார்க்க சட்டம் படித்தவர், அவரிடத்துல போயிட்டு யாசகம் சேர்க்கிறார். ஏதாவது இரு உணவு இருந்தா கொடுங்க, ஏதாவது செல்வம் இருந்தா கொடுங்க அப்படின்னு சத்தமா கேட்கிறார். அந்த காசி சாப் கிதாபை பார்த்துக்கிட்டு இருந்தவர், ஒண்ணுமே இல்லை போ அப்படின்ட்டார். அந்த மனிதர் கடந்து அப்படியே பல வீடுகள் போகும்பொழுது ஒரு கிறிஸ்தவனுடைய வீடு வந்துச்சு. அந்த கிறிஸ்தவன் இடத்துல போயிட்டு, உன்னிடத்துல ஏதேனும் செல்வம் இருந்தால், உணவு இருந்தால் எனக்கு கொடு அப்படின்னு சொன்ன உடனே, என்ன கேட்டாய் அப்படின்னு கேட்டாரா. செல்வம் இருந்தால் கொடு, என்னிடத்துல இருக்கின்ற செல்வங்கள் இவ்வளவுதான் சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டான். உணவு கேட்டாயா, என்னிடத்துல இருக்கின்ற உணவு இப்பொழுது இதுதான் இருக்குன்னு எடுத்து கொடுத்துட்டான். அந்த இரவு அந்த காசி சாபுடைய கனவிலே ஒரு விஷயம் தோன்றுகிறது. இரண்டு மாளிகைகள், ஜொலிக்கின்ற மாளிகைகள் அப்படியே தெரிகிறது, ஜொலிச்சுக்கிட்டு இருக்க மாளிகை. அப்பொழுது அந்த காசி சாப் கேட்கிறாராம், இந்த இரண்டு மாளிகை என்ன மாளிகை அப்படின்னு சொன்னா, அப்புறம் சொன்னார்களாம், உன்னிடத்துல ஒரு யாசகன் வந்தானே, அவனுக்கு உன்னிடத்துல உணவு கேட்டான், உன்னிடத்துல செல்வம் ஏதேனும் இருக்குதா கொடுன்னு சொல்லி கேட்டான், நீ கொடுக்கல. ஒருவேளை நீ கொடுத்திருந்தால் அந்த இரண்டு மாளிகைகளும் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் அந்த மாளிகைகள் இப்பொழுது ஒரு கிறிஸ்துவருக்கு நசீவாகி விட்டது. உடனே அந்த காதி சாப் கேட்டாராம், ஒரு முஸ்லிமுக்குத்தானே சொர்க்கத்துல போக முடியும், கிறிஸ்தவன் எப்படி போக முடியும் அப்படின்னு கேட்ட உடனே, நீ அவரிடத்துல போய் சென்று சொல், உனக்கு எல்லாம் புரியும்னு சொன்ன உடனே இந்த மனிதர் நினைச்சுக்கிட்டாரு, அவருக்கு கிடைக்காது, நான் தான் முஸ்லீம், எனவே எவ்வளவு செல்வம் கொடுத்தாவது அந்த இரு மாளிகைகளை வாங்கிக்கலாம் அப்படின்னு அந்த கிறிஸ்தவ இடத்துல போனார். போயிட்டு உன் இடத்துல ரெண்டு ஒரு மனிதர் வந்து யாசகம் கேட்டார் இல்லையா, அவருக்கு நீ எதை கொடுத்தியோ அதற்கு பகரமாக இரண்டு மடங்கு நான் செல்வத்தை கொடுக்கிறேன், இரண்டு மடங்கு செல்வத்தை கொடுக்கிறேன், எனக்கு அந்த செல்வ அதை மட்டும் இரண்டு மாளிகை மட்டும் எனக்கு கொடுத்துரு. என்ன இரண்டு மாளிகை? இல்ல, நீ கொடுத்ததற்கு பகரமாக இறைவன் உனக்கு என்ன செய்வானாம், சொர்க்கத்திலே இரண்டு மாளிகை கொடுக்க போகிறானாம் அப்படின்னு நான் கனவில் கண்டேன் என்று சொன்னோன்னு, நீ கனவில் கண்டது உண்மை என்று சொன்னால் நான் இப்பொழுதே இஸ்லாம் ஆகிக் கொள்கிறேன், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுன்னு சொன்னாங்க. பார்த்தீர்களா, இந்த முஹர்ரமுடைய பத்தாவது நாளுடைய மகிமை, இந்த இந்த அந்தஸ்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு உயர்ந்தாம வச்சிருக்கான். நாமும் இந்த முஹர்ரமுடைய பத்தாவது நாள் நம்மால் இயன்ற அளவிற்கு ஏழை எளிய மக்களுக்கு நான் என்ன செய்யணும், நம்மால் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணும், சதகாக்களை செய்யணும். நல்ல நாட்களில் நாம் செய்ய வேண்டியது தொழுகை, நோன்பு, மற்ற விஷயங்களோடு மிக முக்கியமாக சதகாவை அதிகப்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் நம்மளுடைய குடும்பத்தில் தேவைகளை அல்லாஹ் என்ன செய்வான், எல்லா விஷயங்களும் பர்க்கத்தை தந்தருள்வான். எல்லாம் அல்லாஹ் இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் சிறந்த விஷயங்களை செய்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.